எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் வெஜிடபிள் kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், காலை நேரத்தில் டிஃபனாகவும் பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஒரு டம்ளர் மீடியம் அவல் ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா ரெண்டு தடவை அலசிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்குவோம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு. தேவையான அளவு தேங்காயை நான் விப்பர் மோடில் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடியாக எடுத்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எந்த காய் வேணாலும் பொடியாக நறுக்கி வதக்கிக்கலாம். நான் ஒரு கேரட்டை தோல் சீவி துருவி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பச்சை பட்டாணி எடுத்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த காய் வேணாலும் சின்ன சின்னதாக நறுக்கி வதக்கிக்கோங்க. நல்லா ஊறின அவலை தண்ணி இருந்தால் நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் உளுந்தும் கடுவப்பு கடலைப்பருப்பும் சேர்த்துக்குவோம். இது கூட பச்சை மிளகா கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் இப்போது சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ அது வேணாலும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. பச்சை பட்டாணியும் கேரட்டையும் சேர்த்துக்குவோம். இதை கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம சேனலில் மற்ற healthy recipes வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். ஊறின அவலோட தேவையான உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் காய்க்கும் அவலுக்கும் சேர்த்து உப்பு சேர்த்துருங்க. தேங்காய் பூவை சேர்த்துட்டேன். தேவையான அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அந்த ஒரு நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். வதக்கின காயை இதோடு சேர்த்து கரண்டியால், சூடாக இருக்கனால கரண்டியால் கலந்துட்டு அதுக்கப்புறம் கையால் நல்லா கலந்து விடலாம். தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா ஒன்று சேர்த்துக்கோங்க. இது போல் கொழுக்கட்டைகளாக எந்த ஷேப்பில் வேணாலும் நீளமாகவோ உருண்டையாகவோ எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். இட்லி தட்டில் துணியை அலசிட்டு பிழிஞ்சு சேர்த்துருக்கேன். கொழுக்கட்டைகளை ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குவோம். நீங்களும் இந்த ஹெல்தி ரெசிபியை செய்து பாருங்கள். Thank you.